ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு இந்த கடைசியாக ஒரு 13 நாட்கள், அதாவது தீபாவளிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 4160 ரூபா வந்து குறைஞ்சிருக்குங்க ஒரு சவரனுக்கு. அதாவது நான் 7000 ஒரு கிராமோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 7455 ரூபா வரைக்குமே போச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 6935 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு 4160 ரூபா வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து கோல்டோட ரேட்டு வந்து குறைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா டிசம்பருக்கு எண்டுக்குள்ளே வந்து 60,000க்கு மேலே வந்து போயிடும் கோல்டோட ரேட் ஒரு சவரன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலைமை இப்போ மாறி அப்படியே ரிவர்ஸ் ஆயிருச்சுங்க. இப்போது கிட்டத்தட்ட 4000 ரூபாய்க்கு மேலே வந்து குறைஞ்சிருச்சு. இன்னுமே வந்து கிராம் ரேட்டு 6800 ரூபா வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. இது கன்ஃபார்ம் கிடையாதுங்க, குறையலாம், குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் அந்த 4800 ரூபா வரைக்கும் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதை விட மில்லிகிராம்லையாவது ஏதாவது உங்களால் காயின் வாங்க முடிஞ்சால் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வந்து கோல்டு சீட்டு போட முடிஞ்சாலும் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோல்டு வாங்குறதுக்கு முன்னாடி எதை தான் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கவனிக்கணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து கோல்டு வாங்குறது மூலமாக சேவ் பண்ண முடியும், கொஞ்சமாக இப்போ வந்து 8 கிராம் வாங்குற இடத்துல 8.5 கிராமாக எப்படி வந்து சேர்த்து வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முன்னாடி மாதிரிலாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு பவுனே 5000 ரூபாய், ஒரு பவுனே 4000 ரூபாய் அந்த ரேட்டெல்லாம் கிடையாதுங்க. இப்போ ஒரு கிராமே 7000 கிட்ட டச் ஆகியிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து கோல்டு வாங்குறப்போ சில கணக்குகள், அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்காம நம்ம வந்து கம்மியான விலைக்கு வந்து நகை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கவே வேணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நகை எடுக்கிறதுக்கு முன்னாடி 1க்கு 10 தடவையாவது யோசிச்சுக்குங்க, அந்த நகையை நம்ம யூஸ் பண்ணுவோமா இல்லை சும்மா தான் வச்சிருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அதிகமான வேஸ்டேஜ் எல்லாம் கொடுத்து வாங்குறப்போ ரொம்ப லாஸ் ஆகுதுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1000 ரூபாய்க்கு நீங்கள் நகை வாங்குறீங்கன்னா 12% வேஸ்டேஜ் ப்ளஸ் 3% ஜிஎஸ்டின்னு போட்டிங்கன்னா 15% நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ 1000 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா 150 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறீங்க அப்படின்னா அதே 15% போட்டு பாருங்கள், 15,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 15,000 ரூபாய் நீங்கள் வந்து நம்ம கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் நம்மளுக்கு லாபம் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காமல் இந்த 15% உங்களுக்கு எப்போ வந்து கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு லாபமாக அமையும். ஸோ நீங்கள் வாங்குறப்பயோ பார்த்தீங்கன்னா 15% லாஸில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு ஜுவல்லரிக்கு பதிலாக கோல்டு காயின் சப்போஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. வாங்குறப்பவே நீங்கள் அந்த 2% டையிங் சார்ஜ் இல்லைன்னா மேக்கிங் சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா சில ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 0% வேஸ்டேஜில் கோல்டு காயின் கொடுப்பாங்க. அதுக்கும் 3% நீங்கள் வேஸ்டேஜ்னு சொல்லி போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 30 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்குறப்ப அந்த வேஸ்டேஜ் இது இல்லாமல் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லாபகரமாக இருக்கும். கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப அதுவும் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் வேஸ்டேஜ் வந்து நீங்கள் வாங்குறப்பவே 15% கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா நீங்கள் அது 15% வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு போடுங்க, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடில் போட்டு நீங்கள் வந்து நோ வேஸ்டேஜ் நோ ஜிஎஸ்டி இல்லாத மாதிரி வாங்குங்கன்னு சொல்லி சொல்கிறது. எந்த கடை நம்பகரமாக இருக்கோ அந்த நம்பிக்கையான கடையில் வந்து வேஸ்டேஜ் இல்லையா, ஜிஎஸ்டி இல்லையா, பொருள் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சிட்டு நீங்கள் வந்து கோல்டு சீட்டு போட்டு அது மூலமாக நீங்கள் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 13 நாளில் 4160 ரூபா வந்து பவுனுக்கு குறைஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல டைமுங்க, நகை ரேட்டு குறைஞ்சிருக்கு. ஸோ இதன் மூலமாக நீங்கள் வந்து நகை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டெபாசிட் பண்ணி ஒரு 11 மாதம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து கோல்டு வாங்கிக்கிங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். இல்லை சீட்டு கட்டணும்னு நினச்சா சீட்டு கட்டுங்க. இல்லை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓல்டு கோல்டை வந்து பேங்க்கில் வச்சு அது மூலமாக வரக்கூடிய பணத்தை வந்து நியூ கோல்டு வாங்குறாங்க. ஸோ அப்படியும் வாங்கலாங்க. அது வந்து நியூ கோல்டு உடனே வாங்காமல் இந்த டெபாசிட் பண்ணி நீங்கள் அது மூலமாக கூட நீங்கள் வந்து கோல்டுக்கு வாங்கிக்கிங்க. அடுத்ததாக வந்து கோல்டு காயின் கூட நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வாங்கி வைக்கலாங்க. ஏன்னா இப்போ கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்குது இல்லைங்களா, அதனால தான். இல்லை டிஜி கோல்டு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கட்டுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதாவது இந்த கோல்டு பீஸ் அப்படிங்கிற மெத்தட் மூலமாக கூட ஜிஎஸ்டிலாம் எதுவுமே இல்லாமல் வந்து கோல்டு வந்து வாங்கிக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில். ஸோ இது மாதிரி வந்து கோல்டு வந்து வாங்குறப்போ எத்தனையோ மெத்தட் இப்போல்லாம் இருக்குங்க. முன்னாடியெல்லாம் தான் பார்த்திங்கன்னா கோல்டு நகை கடையில் போய் நகை மட்டும் தான் வாங்கணும், வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அப்படி கிடையவே கிடையாதுங்க. நிறைய ஆப்ஷன் இருக்குது. கோல்டு சீட்டு போடலாம், டெபாசிட் பண்ணலாம், டிஜி கோல்டு மூலமாக நகை வாங்கலாம். ஸோ நம்ம வந்து பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு 11 மாதம் நம்ம வந்து பொறுமையாக நகை கட்டி சீட்டு கட்டி வாங்கினோம்னா நம்மளுக்கு நம்ம பணத்தை வீணடிக்காமல் நம்ம வந்து நல்ல நல்ல நகையை நம்ம வந்து செலக்டிவாக நல்லா வேஸ்டேஜ் இல்லாமல் நல்லதாக பார்த்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து ரொம்ப அவசர தேவையாக இருந்தால் மட்டும் உடனே கடையில் கொண்டு போய் காசு கொடுத்து வாங்குற மாதிரி பார்த்துக்குங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா கோல்டு வந்து வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல தடவை யோசிச்சு ஏதோ ஒரு என்ன மெத்தட் உங்களுக்கு வந்து ஓகேவாக இருக்கோ அது மூலமாக இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கிக்கிங்க. ஸோ அதனால தாங்க நான் திரும்ப திரும்ப நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்கிறேன். இல்லை புதுசாக வீடியோ பார்க்குறவங்களும் இதுக்கு இதை தாங்க நான் சொல்ல வரேன் நான். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்துற பணம் அதை வந்து நம்ம வேஸ்ட்டே வந்து வேஸ்டேஜுங்கிற பேரில் நம்ம வந்து செலவழிக்கக்கூடாது இல்லைங்களா. இல்லத்தரசியாக நம்ம ஒவ்வொரு ரூபா சேர்த்துறது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கும் புரியுங்க. ஏன்னா நானும் அந்த நிலமையில தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முன்னாடியெல்லாம் இந்த விஷயமெல்லாம் தெரியாமல் நிறையா நகைக்கு நானுமே வந்து வேஸ்டேஜுங்கிற பேரில் நிறையா பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் அந்த தப்பு நீங்களும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை சொல்ல வரேங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.